Hey guys, வணக்கம். நான் உங்கள் சிவ். இன்றைக்கி நாம மூவேந்தர்களே முதல் வேந்தர்களான பாண்டியர்கள் கட்டிய 1000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். திருமணி முத்தாறு அப்படின்ற ஒரு ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிவ ஆலயம் நாமக்கல் மாவட்டத்துக்கும் பரமத்திவேலூர் அப்படின்ற ஒரு ஊருக்கும் மிகப்பெரிய பெருமை சேர்க்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டிய மன்னர்களோட கட்டிடக்கலையும் சிற்ப நுணுக்கங்களும் இந்த பீமேஸ்வரர் திருவாலயத்தில் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறத நம்ம டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கண்டென்ட் உள்ள போகலாம். கைஸ், இதுதான் திருமணி முத்தாறு. இந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்ரீ மறைமொழி அம்மை பீமேஸ்வரர் திருவாலயம். பாருங்கள், இதுதான் கோயிலோட முன்பகுதி, சுற்றுச்சுவர். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் கோயிலோட நுழைவாயில். கோயிலோட நுழைவாயிலோட முன்பகுதியிலேயே கொடிக்கம்பம் ஒன்று இருக்குது, பலிபீடம் ஒன்று இருக்குது, சின்ன ஒரு பலிபீடம். கோயிலோட முன்பகுதியில் அழகான நந்தி மண்டபம் ஒன்று இருக்குது. ரொம்ப அழகான ஒரு சிற்பக்கலையோட செதுக்கப்பட்டிருக்கு. கருவறையில் விட்டிருக்கக்கூடிய பீமேஸ்வரரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன சன்னதிகளை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் வாங்க. கோயில் வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கு. பாருங்க, இப்படி சுற்றிட்டு வருவோம். இது நவகிரகங்கள், ரொம்ப பழமையான சிலைகள்னு நினைக்கிறேன். ஆனால் புனரமைச்சிருக்காங்க ரீசெண்ட் டைமில். ஓகே, நெக்ஸ்ட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற காலபைரவர் சன்னதியை பார்த்துருவோம். இவர் தான் காலபைரவர், சிவனோட இன்னொரு அவதாரம் காலபைரவர். அவர் பக்கத்துலேயே இன்னொரு சின்ன சன்னதி இருக்குது, அதையும் பார்த்துருவோம். என்ன சன்னதின்னு தெரியல. ஸ்ரீ தர்ம சனீஸ்வரர்.
ஓம் நம சிவாய. ஓகே, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஞான சரஸ்வதி அப்படின்ற ஒரு சின்ன சிலை இருக்குது. சரஸ்வதி தாயோட சின்ன சிலை அமைப்பு. அப்படியே மேலே பார்த்தோம்னா நம்ம தேவாம்பிகை அவங்களோட கோபுரம், சன்னதியோட கோபுரம், தேவாம்பிகை அவங்களோட சன்னதியோட கோபுரம். அவர் நம்ம சுயம்பமூர்த்தி அவர்களுடைய சன்னதியோட கோபுரம். ரொம்ப அழகாக புடைப்பு சிற்பங்களோட இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், நிறைய வாழ்வியல் முறைகளை சொல்லியிருக்காங்க இந்த சிற்ப நுணுக்கங்கள் மூலமாக. சரி வாங்க, அடுத்தடுத்து நம்ம சின்ன சின்ன சன்னதிக்கெலாம் போய் பார்ப்போம். இங்கே ஒரு சன்னதி இருக்குது. இது லக்ஷ்மி தாயோட சின்ன சன்னதி. ஓகே, அப்படியே பக்கத்தில் பார்த்தோம்னா நம்ம பார்வதி அம்மாவோட மறு அவதாரம் ஸ்ரீ துர்க்கை அம்மாவோட சின்ன சிலை. ஓகே, பக்கத்துலேயே பார்த்தோம்னா இன்னொரு சின்ன சன்னதி இருக்குது. இது வந்து ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆலயம்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க அதையும் பார்ப்போம். இவர் தாங்க சண்டிகேஸ்வரர். நம்ம சிவன் கோயிலோட கணக்கு வழக்குகளை இவங்க தான் பார்க்குறதா ஒரு சின்ன நம்பிக்கை புராணங்கள் வாயிலாக அறியப்படுது. ஓகே, சண்டிகேஸ்வரர். அடுத்து போய் பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சூழலே அமைஞ்சிருக்கிறது. ஏன்னா திருமணிமுத்தாறு நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிறனால சுற்றியும் மரங்கள் ரொம்ப அழகாக அமைதியாக இருக்குது. ஓகே, கோயிலோட சுற்றுப்பகுதியோட வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிரம்மன் இருக்கார். சின்ன சிலை அமைப்பு. இதெல்லாம் வந்து இப்போ தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பழைய சிலைகள்லாம் எடுத்துகிட்டு இப்போ தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ பிரம்மன் இவர் தாங்க பிரம்மன். எல்லா சிவன் ஆலயங்களோட கட்டிட அமைப்பு இப்படி தான் இருக்கும். எந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்சாலும் ஃபைனலாக சிவ ஆலயத்துக்குன்னே ஒரு கட்டிட அமைப்பு இருக்குது. அதில் தான் அவங்க கட்டப்படும் இந்த கோயில்கள். பாருங்க, இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது சின்னதாக. பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சின்ன சிவலிங்கம். பக்கத்துலேயே பலிபீடம் ஒன்று சின்னதாக வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த பலிபீடத்துக்கான என்ன மோட்டிவ்னு சொல்லிட்டு. நம்மளோட நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் தவிர்த்துட்டு கோயிலுக்குள்ளே வரணும் அப்படின்ற ஒரு ஐடென்டிக்கல் மார்க்கு தான் இந்த பலிபீடம். இங்கே பாருங்கள், கோயிலோட பின்பக்கம் நம்ம சுயம்பமூர்த்தியோட பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சங்கர நாராயணர் அவர் அமைஞ்சிருக்காரு.
சின்ன சில அமைப்பு. ஸ்ரீ சங்கர நாராயணர் அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா நம்ம முருகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. சின்ன சன்னதி, முன்னாடி மயில் இருக்குது, முருகருக்கே உரித்தான வாகனம். அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம முருகர் அமைஞ்சிருக்காரு பாருங்கள். பல தண்டாயுதபாணியாக அமைஞ்சிருக்காரு, சின்ன சிலையாக. முருகா. ஓகே பாருங்கள், அப்படியே அவரோட பக்கத்தில் அவரோட அண்ணன் சன்னதி, விநாயகர் சன்னதி ஒன்று அமைஞ்சிருக்கு சின்னதாக. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வெளிப்புறம், அதாவது பேக் சைடில் இருக்கிற நுழைவாயில். ரெண்டு நுழைவாயில் இருக்குது, அமைஞ்சிருக்கு இந்த கோயிலுக்கு. பாருங்கள், இதுதான் ஸ்ரீ பாலகணபதி சன்னதி, சின்ன சன்னதி, அருமையாக அமைஞ்சிருக்கு. பாருங்க விநாயகா. ஓகே, ஃபைனலாக நம்ம சுயம்புமூர்த்தியாக வீட்டிருக்கக்கூடிய நம்ம பீமேஸ்வரரை பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம தட்சிணாமூர்த்தி, தென்முக பரமன் அப்படின்ட்டு அழைக்கப்படுற தட்சிணாமூர்த்தி அவர்களோட சிலையை பார்த்துருவோம். இவர் தான் தட்சிணாமூர்த்தி. ஓகே, இப்போது நம்ம பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் கட்டின பீமேஸ்வரர் அப்படின்ற பிரதிஷ்டை செய்யப்பட்ட நம்ம சுயம்புலிங்கத்தை போய் பார்த்துருவோம். பாருங்கள், இங்கே ஒரு வழி இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்த்தா நம்ம தேவாம்பிகை சன்னதி தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே போய் பார்த்துருவோம். ஓகே, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. பாருங்கள், அங்கெல்லாம் சின்ன சின்ன சன்னதிகள்லாம் இருக்குது, தெய்வ சிலைகள் இருக்குது. நம்ம நந்திகேஸ்வரர் நந்தி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா நம்ம சுயம்புமூர்த்தியாக வீட்டிருக்கக்கூடிய வேதநாயகி அம்மாவும் நம்ம பீமேஸ்வரரும் அமைஞ்சிருக்கக்கூடிய கருவறைக்குள்ளே போகிறோம். பாருங்கள், இதுதான் அர்த்த மண்டபம். மிக நுட்பமான அழகிய புடைப்புச் சிற்பங்களோட நம்ம அர்த்த மண்டபம் ஃபுல்லாக செதுக்கப்பட்டிருக்கு, அமைக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சரி வாங்க, நம்ம வேதநாயகி அம்மாவோட சன்னதியை பார்த்துருவோம். இதுதான் வேதநாயகி அம்மன். பாருங்கள், ஓம் சக்தி. நெக்ஸ்ட்டு நம்ம சுயம்புமூர்த்தியாக அமைஞ்சிருக்கக்கூடிய மெய்சனை போய் பார்க்கலாம் வாங்க. கார்னரில் ஒரு சின்ன பிள்ளையார் ஒன்று அமைஞ்சிருக்கு, சிலை. இவர் தாங்க நம்ம பஞ்ச பாண்டவர்களில் ஒருத்தர், பீமன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பீமேஸ்வரர், சுயம்புலிங்கமாக உருவானவர். பார்த்தீங்கன்னா இந்த லிங்கம் வந்து உருவாக்கப்பட்டது கிடையாது, தானாக உருவானது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், மிகவும் அருமையான ஒரு காட்சி. ஓம் நம சிவாய, சிவாய நம.
கைஸ், ஃபைனலாக நம்ம கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் இன்னமும் பாண்டிய மன்னர்களோட பெருமையை சுமந்துக்கிட்டு காலம் கடந்து நிற்கிறது நம்ம தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம். இதே மாதிரி தரமான ஒரு கண்டென்ட்டில் அடுத்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.